ஹமாஸ் சொன்ன செய்தியை அவர்கள் எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். இஸ்ரேலுடைய கிளைம், இஸ்ரேல் நாங்க வந்து ஹமாஸினுடைய லீடர்ஸை மவாசி கேம்ப்ல தாக்குதல் நடத்தி இருக்கிறோம் என்கிற செய்தி ஃபால்ஸ், அது ஒரு பொய்யான செய்தி என்பதை மிக தெளிவான ஒரு செய்தியாக அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. முதல்ல விளங்கிக்கிறங்க, நாங்கள் முகமது தெய்ஃப் உள்ளிட்டவர்களை கொன்றிருக்கிறோம் என்கிற செய்திகளை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் வெளியிட்டிருந்தது. ஆனால் தற்போது இன்னொரு செய்தி கிடைத்திருக்கிறது, அதிலே அதற்கு மாற்றமாக அவர்கள் பேசியிருக்கிறார்கள் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்ரேலுடைய மிக முக்கியமான ஆய்வாளர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய ஹாரெட்ஸ் பத்திரிகையினுடைய அரசியல் ஆய்வாளர் அகிவா எல்டர் என்பவர் மிக முக்கியமான ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறாரு. அதுல இன்றைக்கு மவாசி கேம்ப் மேல நடத்தப்பட்ட தாக்குதலில் பல பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், பல பேர் காயமடைந்திருக்கிறார்கள் என்பதை ஒப்புக்கொள்ளுகிற அந்த ஆய்வாளர் இந்த தாக்குதலுக்கு எது காரணமாக இருக்கலாம் என்பதை அவர் ஒரு ரீசனை சொல்றாரு. அவர் சொல்லுகிற ரீசன் மிக முக்கியமானது. இஸ்ரேலுக்குள் இருந்து கொண்டே அவர் இந்த செய்தியை சொல்றாரு. என்ன சொல்றாருன்னு கேட்டா, நெத்தன்யாகு அண்மையில 24ஆம் தேதி, எதிர்வருகிற 24ஆம் தேதி வாஷிங்டனுக்கு பயணப்பட இருக்கிறார். வாஷிங்டன்ல அமெரிக்காவுடைய காங்கிரஸ்ல அவர் உரையாற்ற இருக்கிறார். காங்கிரஸில் உரையாற்றும் போது அந்த உரையிலே அவர் சில வெற்றிகளை அறிவிக்க வேண்டி இருக்கிறது. நாங்க அவரை கொண்டுட்டோம், இவரை கொண்டுட்டோம், அப்படி சாதிச்சிட்டோம், இப்படி சாதிச்சிட்டோம் என்று சொல்லி சிலதை சொல்ல வேண்டிய தேவை நெத்தன்யாகுக்கு இருக்கிறது. எனவேதான் நாங்கள் முகமது தெய்ஃபை இலக்கு வைத்து தாக்குதல் நடத்தி இருக்கிறோம், தெய்ஃபை கொண்டுட்டோம் என்கிற ஒரு தேவை அவருக்கு இருக்குது. அதன் அடிப்படையில் சொல்லப்பட்ட ஒரு பொய்யே தவிர இது உண்மை அல்ல என்பதை வேறு வார்த்தைகளில் அந்த ஆய்வாளர் சொல்லி இருப்பதை ஹாரேட்ஸ் இன்றைக்கு எடுத்து சொல்லியிருக்கிறது. இதுல நீங்க ஒன்று கவனிக்கணும், இந்த முகமது தெய்ஃப் தொடர்பான பல செய்திகள் வருகிறதா இல்லையா? அதுல யார் இந்த முகமது தெய்ஃப்? இவர்தான் முகம்மது தெய்ஃப். அதாவது இது ஒரு வரையப்பட்ட புகைப்படம். இதனுடைய ஒரிஜினல் புகைப்படமும் கிட்டத்தட்ட இதே மாதிரி தான் இருக்கும். இந்த புகைப்படம் கிட்டத்தட்ட 25 ஆண்டுகளுக்கு முன்பதாக எடுக்கப்பட்ட புகைப்படம். முகமது தெய்ஃபினுடைய பாஸ்போர்ட்ல இருந்து எடுக்கப்பட்ட ஒரு புகைப்படத்தை தான் இன்று வரைக்கும் எல்லா ஊடகங்களும் பயன்படுத்துவார்கள். முகமது தெய்ஃப் யாரு, எங்க இருக்கிறாரு, எப்படிப்பட்டவர் என்கிற செய்திகளை பொறுத்தவரையில 25 ஆண்டுகளுக்கு முன்பதாக தெய்ஃபை பத்தி எது சொல்லப்பட்டுச்சோ அதுதான் இன்று வரை சொல்லப்படுகிறது. குறிப்பாக நீங்க பார்க்கலாம், ஹமாஸினுடைய அந்த ஃபர்ஸ்ட் லைன் லீடர்ஸ் இருக்கிறாங்க. அதுல அடிக்கடி பேசப்படக்கூடியவர் தான் சகோதரர் இஸ்மாயில் ஹனியா. அவர் ஆரம்பத்தில் ஹமாஸினுடைய அரசாங்கத்தினுடைய பிரதமராக செயல்பட்டவர். தற்போது தோஹா கத்தார்ல இருக்கிறாரு. எனவே அவர் ஒரு பிரபலமானவராக அரசியல் ரீதியிலான பேச்சுவார்த்தையில் கலந்து கொள்ளக்கூடியவராக இருக்கிறதுனாலையும் அவர் யார் என்பது உலகத்துக்கு நிறைய பேருக்கு தெரியும். அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா யஹியா சின்வார், காசாவினுடைய லயன், காசாவினுடைய சிங்கம் என்று வர்ணிக்கப்படக்கூடியவர். அவர்தான் தெய்ஃபுக்கு மேலே இருந்து இந்த காரியங்களை எல்லாம் முன்னகர்த்தி கொண்டு போறவர். தெய்ஃப் வந்து ராணுவத்தினுடைய கமாண்டர், ராணுவத்தை எங்க போய் என்ன செய்யணும்ங்கிறத தீர்மானிக்கிறவர், ராணுவத்துக்கு மேலே இருந்துகிட்டு மொத்த காசாவிலையும் என்னவெல்லாம் நடக்கிறது, அடுத்த கட்டம் எப்படி அமையணும் என்கிறதையெல்லாம் மொத்தமாக மாஸ்டர் மைண்டாக இருக்கக்கூடியவர் யஹியா சின்வார். இந்த யஹியா சின்வார் தான் அக்டோபர் 7 இஸ்ரேல் மீதான தாக்குதலுடைய மாஸ்டர் மைண்ட் என்றும் சொல்லப்படுகிறார். இந்த முகமது சின்வாரையும் முகமது தெய்ஃபையும் அழிப்பதுதான் அவருடைய முக்கியமான குறிக்கோள்களில் ஒன்றாக இருக்கிறது. எனவே முகமது தெய்ஃப் யாரு என்று சொல்லி கேட்டீங்கன்னா 25 வருஷத்துக்கு முன்னாடி இவர் தான் முகமது தைஃப். இப்ப முகமது தைஃபுடைய உருவம் எப்படி இருக்கிறது, அவருக்கு தாடி எவ்வளவுக்கு இருக்க போகிறது, அவருடைய மீசை எப்படி இருக்க போகுது, கன்னங்கள் எப்படி இருக்க போகுது, கண் எப்படி இருக்க போகிறது என்பதெல்லாம் யாருக்கும் தெரியாது. குறிப்பாக முகமது தைஃப் தற்போது 58 வயதுகளை அடைந்திருக்கிறார். இது வந்து 25 ஆண்டுகளுக்கு முன்பதாக யங்காக அவர் இருக்கும்போது எடுக்கப்பட்ட ஒரு புகைப்படம். இப்ப முகமது தைஃப் யங்காக இல்லை, 58 வயதுடையவர். அவர் ஒரு தாக்குதலில் தன்னுடைய இரண்டு கால்களும் பாதிக்கப்பட்டிருக்கிற காரணத்தினால வீல் சேர்ல சர்க்கரை நாற்காலியில் தான் அவர் இருக்கிறார். ஏற்கனவே ஹமாஸினுடைய மிக முக்கியமான உருவாக்குநர்கள் ஒருவராக இருக்கக்கூடிய யாசின் அவர்கள் எப்படி சர்க்கரை நாற்காலிகளில் இருந்தாரோ அதுபோன்று தற்போது சர்க்கரை நாற்காலிகளில் இருக்கக்கூடியவர் தான் முகமது தைஃப். ஆனா இவர் எங்க இருக்கிறாரு? மவாசி கேம்ப் மாதிரி ஒரு கேம்புக்குள்ள தான் இவர் இருப்பாரா? யோசிச்சு பாருங்க. சாதாரணமாக இந்த வாரை பத்தி இன்றைக்கு 281வது நாளாக நடக்கிற வார்ல உலகமே தேடுகிற இஸ்ரேல் வலிமேல் விழி வைத்து பார்க்கிற கழுகு பார்வை பார்த்து கொண்டிருக்கிற ஒரு முகமது தைஃப் போன்ற மாபெரும் தலைவன் ஒருவன் மக்கள் நடமாட்டம் உள்ள இப்படியான ஒரு இடத்துல தான் போய் ஒளிச்சுக்கிடுவாரா? அப்படியே இருந்தாலும் இவர்தான் முகமது தைஃப் என்பதை அடையாளம் காட்டிக் கொண்டுதான் இருப்பாரான்னா நிச்சயமாக எந்த ஒரு புத்திசாலியும் இப்படி இருக்க மாட்டார் என்கிற முடிவுக்கு தான் வருவாங்க. அவர் அங்கு இருக்கவும் இல்லை, இருக்கவும் மாட்டார். அவர் இருக்கிற இடமே அவர் பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில மொத்தமாக பூமிக்கடியில் இருக்கக்கூடிய பங்கர்களுக்குள் இருக்கிறார் என்பதைத்தான் ஹமாஸ் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறது. அந்த நேரத்தில் தான் முகமது தைஃபை கொன்றுவிட்டோம் என்கிற செய்தி அவங்க சொல்லியிருந்தாங்க. இவர் வந்து காசாவினுடைய குறிப்பாக முகமது தைஃபை பத்தி பேசும்போது என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறோம்னா, கஸ்ஸாம் பிரிகேடையே இந்த அளவுக்கு வலுமிக்க ஒரு ராணுவ படைப்பிரிவாக மாற்றியவர் யாருன்னு கேட்டா முகமது தைஃப் தான். ஏன்னா யஹியா சின்வார் 20 ஆண்டுகளுக்கு மேல ஜெயிலில் இருந்தார். அந்த நேரங்களில் எல்லாம் முழுமையாக கட்டமைத்தவர். அதே போன்று அகமது யாசின் அவர்களுடைய மிக நெருங்கிய நன்மதிப்பை பெற்றவர். இப்படி பலவிதமான முகமது தைஃப்னாலே அங்க இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு பெரிய மரியாதை இருக்கும், காசா மக்களுக்கு ஒரு கண்ணிய மரியாதை இருக்கும், அவர் மேல ஒரு பாசம் இருக்கும். அந்த அளவுக்கு கஸ்ஸாம் பிரிகேட் காசாவினுடைய ராணுவத்தை கட்டமைத்தவர் இந்த முகமது தைஃப். இவரை பற்றி தனியாக நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தாலும் அந்த செய்திகள் எல்லாம் இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு 20-25 நாட்களுக்குள்ளாக சொன்னது. நிறைய பேருக்கு அது மறந்திருக்கும். இப்பொழுது தெரிந்து கொள்வதற்காகத்தான் முகமது தைஃப் யாருங்கிறத நம்ம சொல்றோம். குறிப்பாக இவர் ஒரு மர்ம நபராகவே அறியப்படுகிறார். முகமது தைஃப் பார்த்தவங்க யாருன்னா 25 ஆண்டுகளுக்கு முன்பதாக நாங்கள் பார்த்திருக்கோம்னு சொல்லலாம். அதற்கு பிறகு எந்த ஒரு பொது நிகழ்ச்சிகளிலும் முகமது தைஃப் வெளியானது கிடையாது. அதுக்கு பிறகு பல ஆண்டுகள் காசாவினுடைய ஆட்சி அவங்களோட கையில இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹமாஸ் ஆட்சி பண்ணி இந்த அக்டோபர் 7க்கு முன்பதாக ஹமாஸ் காசாவை ஆண்டுகிட்டு தானே இருந்தாங்க. அந்த நேரங்களில் எந்த அரச நிகழ்விலும் அவர் பங்கெடுத்ததில்லை, எந்த ராணுவ நிகழ்விலும் பங்கெடுத்ததில்லை. இவர்தான் முகமது தைஃப் என்பதற்கான ஒற்றை ஆதாரம். இன்னும் சொல்ல போனால் கஸ்ஸாம் பிரிகேட்ல இருக்கக்கூடிய பல தலைவர்களுக்கே இவர்தான் முகமது தைஃப் என்பது கூட தெரியாது என்கிறது கஸ்ஸாம் பிரிகேட். அவ்வளவு மர்மமாகவே இருக்கக்கூடிய ஒரு நபராக. இதெல்லாம் ரொம்ப கஷ்டமுங்க. ஒரு தேசத்தின் விடுதலைக்காக, ஒரு சமூகத்தின் விடுதலைக்காக, ஒரு மக்களின் விடுதலைக்காக, தங்களுடைய சுதந்திர போராட்டத்திற்காக, தங்கள் மக்கள் ஜெயிக்க வேண்டும் என்பதற்காக, தங்கள் மக்கள் நிம்மதி அடைய வேண்டும் என்பதற்காக, தங்கள் மக்களும் மற்றவர்களை போன்று அமைதியானவர்களாக வாழ வேண்டும் என்பதற்காக, காசா சுதந்திரம் பெற வேண்டும் என்பதற்காக ஒரு தனி மனிதன் தன்னை முற்றுமுழுதாக மறைத்துக் கொண்டு இந்த உலகத்தின் பார்வையிலிருந்து கடந்த 30 ஆண்டுகளாக மறைந்து நிற்கிறார் என்று சொன்னால், மறைந்து நின்று கொண்டும் இவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு காரியத்தை செய்கிறார் என்று சொன்னால் அவர் மிக பெரும் தியாகியாக இருப்பார் என்பதில் மாற்று கருத்தில். காரணம் என்னன்னு கேட்டா, குடும்பம் இருக்கிறது, பிள்ளைகள் இருக்கிறார்கள், வாழ்க்கை இருக்கிறது, அவ்வளவையும் தங்களுடைய நாட்டின் சுதந்திரத்திற்காக தியாகம் செய்தவர்கள் மிக முக்கியமானவர் முகமது தைஃப். அது மட்டுமல்லாமல் எந்த இடத்திலும் வெளியிலே இவர் தன்னை காட்டிக் கொண்டது கிடையாது. தைஃப் தன்னுடைய வாழ்க்கையில் பல தாக்குதல்களை எதிர்கொண்டிருக்கிறார் என்கிறது கஸ்ஸாமுடைய ஹிஸ்டரி. அது தைஃப் என்று தெரிஞ்சு இஸ்ரேல் அடிச்ச தாக்குதல், இஸ்ரேல் தாக்குதல்கள் நடத்தும் போது தைஃப் அதில் சிக்கி இருக்கிறாரு. அந்த வகையில் தான் அவருடைய இடுப்புக்கு கீழாக ஏற்பட்ட காயத்தில் அவர் தற்போதும் தன்னுடைய வாழ்க்கையை சர்க்கரை நாற்காலிகளில் கழித்துக் கொண்டிருக்கிற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கக்கூடிய நேரத்தில் இந்த அல் அக்ஸா வெள்ளம், அல் அக்ஸா ஃபிளட்னு சொல்லி ஆரம்பித்து இந்த தாக்கல் அக்டோபர் 7 நடத்தப்பட்டதா இல்லையா? இந்த அல் அக்ஸா வெள்ளம் என்கிற இந்த பெயரை சூட்டினது யாருன்னு சொன்னா முகம்மது தைஃப் என்பதுதான் இன்றைக்கும் கஸ்ஸாம் பிரிகேட் சொல்லக்கூடிய அறிக்கையாக இருக்கிறது, வார்த்தையாக இருக்கிறது. இந்த நேரத்தில் முகம்மது தெய்ஃபை தேடி தான் நாங்கள் தாக்குதல் நடத்தினோம்ங்கிறாங்க. முகம்மது தெய்ஃபை தேடி தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேல் சொல்வது பச்சை பொய். பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்திவிட்டு அதை மறைப்பதற்காக நாங்க கஸ்ஸாம் பிரிகேடினுடைய தளபதியை தேடி தான் தாக்குதல் நடத்தினோம், அவரை கொன்றோம் என்று அவங்க சொல்லியிருந்தாங்க. தற்போது கடைசியாக அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையும் அல் ஜசீரா 1 ஹவருக்கு முன்பதாக வெளியிட்டிருக்கிறாங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, still verifying result of Al Mawasi strike என்று சொல்லி சொல்றாங்க. இதுவரைக்கும் நாங்க வெரிஃபை பண்ணி கொண்டு தான் இருக்கிறோம். மவாசி கேம்ப்ல என்ன நடந்தது, யாரு கொல்லப்பட்டாருங்கிறத எங்களுக்கு உறுதிப்படுத்த முடியல. ஆனா என்ன சொன்னாங்க, நாங்க முகமது தைஃபை கொன்னுட்டோம்னாங்க. ஆனா இந்த ஆர்டிகல்ல என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இல்ல நாங்க வெரிஃபை பண்ணி கொண்டிருக்கிறோம், யார் யார் கொல்லப்பட்டிருக்கிறாங்கிறது எங்களுக்கு தெரியலன்னு சொல்றாங்க. இந்த மாதிரியான நேரத்தில் அல் மவாசி கேம்ப் மேல இஸ்ரேல் நடத்திய அநியாய தாக்குதல் தொடர்பான மிக முக்கியமான ஒரு அறிக்கையை ஹமாஸ் வெளியிட்டு இருக்கிறது. ஹமாஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, நாசி படைகள், ஹிட்லருடைய நாசி படைகள் செய்த அநியாயத்தை விட மிக முக்கியமான பாரிய ஒரு அநியாயத்தை தற்போது இஸ்ரேல் செய்து வருகிறது. இந்த அநியாயத்திற்கு பக்கபலமாக பின்னணியாக இருப்பது அமெரிக்கா என்பதையும் மிக தெளிவாக ஹமாஸ் தன்னுடைய அறிக்கையில் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதே நேரம் இந்த இனப்படுகொலைகள் உலக போர் வரலாற்றில் முன்னெப்போதும் நடக்காத மிக கொடுமையான அநியாயங்கள் என்பதை சுட்டிக்காட்டி இருக்கிறார்கள். அதே மாதிரி ஹான் யூனுஸ் நகரத்துக்கு மேற்கு பகுதிகளில் இருக்கக்கூடிய மவாசி கேம்ப் பகுதிகளில் இன்றைக்கு இஸ்ரேலிய ராணுவம் நடத்தி இருக்கக்கூடிய இந்த கொடூரமான படுகொலைகள் ஆக்கிரமிப்பு ராணுவத்தினால் பாதுகாப்பு பகுதிகள் என்று அறிவிக்கப்பட்ட பகுதிகளுக்கு மக்களை அனுப்பிவிட்டு அவர்கள் மீது நடத்தப்பட்டிருக்கக்கூடிய தாக்குதல் என்பதையும் இன்றைக்கு ஹமாஸ் சுட்டிக்காட்டி இருக்கிறது. மவாசி கேம்புக்கு போங்க, நாங்க மற்ற இடங்களுக்கு தாக்க போறோம் என்று சொல்லியிருந்தாங்க. ஆனால் மற்ற இடங்களை தாக்காமல் மவாசி கேம்பையே அவர்கள் தாக்கி இருக்கிறார்கள். எனவே திட்ட தெளிவாக திட்டமிட்டு அப்பாவி பொதுமக்களை அவர்கள் கொன்றிருக்கிறார்கள் என்பதை சொல்லுகிற ஹமாஸினுடைய அறிக்கை, ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய போர் விமானங்கள், பீரங்கிகள், ட்ரோன்கள் என்று பல வகையான ஆயுதங்களோடு இந்த தீவிரவாத தாக்குதல்களை இஸ்ரேல் திட்டமிட்டு நடத்தி இருக்கிறது என்பதை சொல்லிவிட்டு என்ன சொல்றாங்கன்னா, தலைவர்களை குறிவைப்பது என்பது பற்றிய இஸ்ரேலுடைய குற்றச்சாட்டுகள் பச்சை பொய்யானது. தலைவர்களை குறிவைக்கிறோம் என்கிற பெயரில் பொதுமக்களை அழித்தார்கள். பொதுமக்களை அழித்துவிட்டு அதற்கு பதிலாகத்தான் நாங்கள் அழித்தது தலைவர்களை என்று சொல்கிறார்கள். எங்களுடைய தளபதிகளோ தலைவர்களோ யாரும் அங்கு இருக்கவில்லை. பொதுவாக இஸ்ரேலிய ராணுவம் ஒரு தாக்குதலை நடத்தினால் அங்கே நாங்கள் ஹமாஸை அழித்தோம் என்று சொல்லுவார்கள். அது பொய்யாக இருக்கும். அந்த பொய் பொய்தான் என்பது பின்னர் நிரூபிக்கப்படும் என்று ஹமாஸ் மிக தெளிவாக அறிக்கையில் சொல்லி இருந்த அதே நேரத்தில் இன்றைக்கு ஏற்கனவே அறிவித்த அறிவித்தலுக்கு மாற்றமாக தற்போது எத்தனை பேர் கொல்லப்பட்டார்கள், என்ன நடந்தது, அங்கே ஹமாஸினுடைய தளபதிகள் இருந்தார்களா இல்லையா என்பதை நாங்கள் தேடிக்கொண்டிருக்கிறோம், ஆய்வு செய்து கொண்டிருக்கிறோம் என்று அறிவித்திருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம். எனவே இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் என்று கேட்டா, இந்த தாக்குதல் என்பது பொதுமக்களை இலக்கு வைத்து நடத்தப்பட்ட தாக்குதல். இதிலே பொதுமக்கள் 71 சகோதரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இதுவரைக்கும் அதனுடைய மரண எண்ணிக்கை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் அதிலே அதிகமாக இருக்கிறது. 289 பேர் இதுவரைக்கும் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற நிலையில் முகம்மது தைஃப் கொல்லப்பட்டதாக, ஷஹீதாக்கப்பட்டதாக வந்த செய்தி பொய்யானது, புரட்டானது, அவர்கள் இட்டுக்கட்டி சொன்னது என்பதை ஹமாஸ் மிக தெளிவாக மக்களுக்கு அறிவித்து விட்டது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாமல் முகம்மது தெய்ஃப் போன்றவர்கள் இப்படி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தை போன்று மடத்தனமான இடங்களில் இருப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு என்பதையும் நாம் லாஜிக்கலி புரிந்து கொள்ள வேண்டும். முகமது தெய்ஃப் என்பவர் இடுப்புக்கு கீழாக இயங்க முடியாத அளவில் சர்க்கரை நாற்காலிகளில் இருக்கக்கூடியவராக இருந்தாலும் அவர்தான் இன்றைக்கும் கஸ்ஸாம் பிரிகேடினுடைய தளபதியாக, கஸ்ஸாம் பிரிகேடை நடத்தக்கூடியவராக, வழிநடத்தக்கூடியவராக இருக்கிறார். அப்படி என்றால் அவருடைய உடல் தான் ஊனமுற்றிருக்கிறதே தவிர அவருடைய மனதின் தெம்புகளோ, அதே நேரத்தில் அவருடைய சிந்தனைகளோ, அவருடைய யோசனைகளோ எந்த இடத்திலும் ஊனமடையவில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் துஆக்களில் கண்டிப்பாக இந்த சுதந்திர போராளியையும் இணைத்துக் கொள்ளுங்கள் என்பதையும் இந்த இடத்திலே கூறிக்கொண்டு, இன்றைக்கு போர் நிறுத்த ஒப்பந்தம் தொடர்பாக வெளிவரக்கூடிய சில செய்திகளையும் நாம் அறிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம்.